தூண்ல ஏற்ற வேண்டும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே
அரசாங்கம் இதை செவி மடுக்க வேண்டும். பக்தர்களுடைய அந்த குரலுக்கு, பக்தர்களுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாருமா சேர்ந்து.
சேர்ந்து பத்திரிகை துறையினர்கள், காவல்துறையினர்கள், நீதித்துறையினர்கள் இதற்காக பல நாட்கள் தொடர்ச்சியாக வேலை செய்த அத்துணை சகோதரர்கள், இங்கே நம்முடைய வழக்கறிஞர்கள், நண்பர்கள், சகோதரர்கள் இருக்காங்க. அத்தனை பேருக்கு இந்த நேரத்தில் பாராட்டு. அதே சமயத்தில் காவல்துறையோட சேர்ந்து நாம் எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு எத்தனை மணிக்குள்ள தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க? உடனே ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. டைம் எல்லாம் சொல்ல, உடனே ஏற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை பார்க்க முடியும். காவல்துறை வேண்டுமென்றே செய்திருக்கிறது என்பதாகத்தான் நீதியரசர் அவர்கள் சில பதிவுகளை சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இல்ல. நமக்கு தேவை என்ன? இன்றைக்கு காவல்துறையினுடைய ஒத்துழைப்போட, ஊடகத்தினுடைய ஒத்துழைப்போட, நீதித்துறையினுடைய இந்த சகோதரர்கள், வழக்கறிஞருடைய சகோதரர்களுடைய ஒத்துழைப்போட நீதித்துறையினுடைய இந்த நீதியானது நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த முருகனுடைய அந்த தீபமானது karthigai deepam, அந்த தீபத்தூண்ல ஏத்தணும். ஆகவே எல்லாரும் சேர்ந்து தீபம் ஏற்ற
ஓகே சார், அந்த வழக்கு விசாரணையின் போது மதுரை மாநகர காவல் ஆணையரையும் மாவட்ட ஆட்சியரையும் உடனடியாக வீழ்ச்சியில் அப்பியரன்ஸ் ஆகணும்ன்ற சொல்லியிருந்தாங்க.
வாங்க.
பத்து நிமிஷம் டைம் கொடுத்தாங்க. மாவட்ட ஆட்சியர் அப்பியரன்ஸ் ஆகல. அதையும் உத்தரவுல சுட்டி காட்டி காமிச்சிருக்காங்க. சொல்லுங்க சார்.
அது நேற்றைய தினம் மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கண்டெம்ட் பெட்டிஷன் இடைக்கால உத்தரவு பிறப்பித்தார். அந்த இடைக்கால உத்தரவுல உடனடியாக மனுதாரர்கள் மற்றும் அவருக்கு உதவியாக பத்து நபர்கள் வந்து தானே தீபத்தை ஏற்ற வேண்டும் என்றும் அதற்கு சிஐஎஸ்எஃப் தக்க பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். அந்த உத்தரவை எடுத்துக்கொண்டு சிஐஎஸ்எஃப் மற்றும் மனுதாரர் மற்றும் அதனுடைய நபர்களோடு திருப்பரங்குன்றம் சென்ற பொழுது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று தடையை கூறி யாரையும் மேலே செல்ல அனுமதிக்கவில்லை மேலே செல்ல அனுமதிக்கவில்லை. அதன் காரணமாக அங்கு கடும் போராட்டங்கள், சட்ட போராட்டங்கள், சட்டவிதமான சட்டத்துக்கு உட்பட்ட விதையில் கூட அங்கு அனுமதிக்கப்படவில்லை. காவல்துறை ஆணையர் திரு லோகநாதன் அவர்கள் இந்த உத்தரவு மீறப்பட்டுள்ளது, அதற்காக கண்டெம்ட் தாக்கல் செய்யப்படும் என்று கூறிய போதிலும் அதை தான் எதிர்கொள்ள தயாராக உள்ளதாகவும் அதை தான் பார்த்துக் கொள்வதாகவும் உரைத்தார். இது அத்தனையும் இன்று நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் முன்பு எடுத்துரைத்தோம். அத்தனையும் கேட்ட நீதிபதி அவர்கள் அதையெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனா அவங்கள தண்டிக்கிறது முக்கியமா இல்ல karthigai deepam பல பல லட்சம் பல கோடி மக்களுடைய அந்த ஆன்மீகத்தினுடைய இது முக்கியமான கருத்துல கொள்ளும் பொழுது இன்னைக்கு கார்த்திகை தீபத்துல விளக்கேற்ற வேண்டியதுதான் முக்கியம்னு சொல்லி இன்று உடனடியாக உடனடியாக மனுதாரர் மற்றும் அவருடன் சேர்ந்த பத்து நபர்கள் விளக்கு உச்ச மலை உச்சியில் விளக்கேற்ற வேண்டும் என்றும் தீபத்தூணில் விளக்கேற்ற வேண்டும், அதுக்கு.
மதுரை மாநகரின் காவல்துறை ஆணையர் திரு லோகநாதன் ஐபிஎஸ் அவர்கள் முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும், அதில் இன்று இரவு நாம் மலையில தீபம் ஏற்றுவதும் அந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் எவ்வாறு நடைபெற்றிருக்கிறது என்றதை நீதிமன்றத்திற்கு தெரிவித்து தெரிவித்துக் கொள்வதற்காக நாளை காலை பத்தரை மணிக்கு ஃபார் ரிப்போர்ட்டிங் கம்ப்ளைண்ட்ஸுக்காக முதல் வழக்கா பட்டியலிட சொல்லி சொல்லியிருக்கிறார்.
சார், இந்த உத்தரவை அவர் அமல்படுத்துறதுக்கு வேற எதுவும் காரணங்கள் சொல்வீங்க அப்படிங்கிற மாதிரி எதுவும் நீங்க?
நம்ம எல்லாரும் உங்க எல்லாரும் மாதிரியும் விளக்கேத்துறோம்னு ஆசையா இருக்கும்.